ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளுமே தங்களோட தேர்தல் பிரச்சார வேலைகளை வந்து ரொம்பவே தீவிரமாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. தற்போது தேமுதிகவோட துணை பொதுச் செயலாளரான சுதீஷ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேமுதிக தலைவர் Vijayakanth வந்து தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிற மக்களவை தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் இவை அனைத்திலுமே தேமுதிக சார்பாக அனைத்து தேர்தல் பிரச்சார பயணங்களிலும் வந்து Vijayakanth வந்து பங்கேற்றுக் கொள்வாரு, ஆனா அவர் வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தி பேசுகிற LK Sudhish வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, மேல் சிகிச்சைக்காக தற்போது தலைவர் வந்து அமெரிக்கா போயிட்டு வந்திருக்காங்க. அங்க வந்து அவங்களுக்கு தீவிர சிகிச்சை வந்து எடுத்தாங்க. அதனால அவருக்கு வந்து இப்போ உடல்நிலை வந்து முன்பை விட தேறிக்கொண்டுதான் வருகிறது. அவரோட உடல்நிலை கருத்தை கொண்டு அவருக்கு வந்து தற்போது ஓய்வு அளிக்கப்பட வேண்டும். அதனாலதான் அவரு அனைத்து கூட்டத்தில வந்து பேசாம இருக்காங்க. கூடிய விரைவிலே அவரோட உடல்நலம் வந்து சீராகி கண்டிப்பா வந்து மக்களிடையே வந்து அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாமகவுக்கு வந்து அவங்க 7 தொகுதிகளை ஒதுக்கியிருந்தாங்க. எங்களுக்கும் 7 தொகுதி ஒதுக்கினா மட்டும் நாங்கள் கூட்டணியில சேருவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அடம் பிடிச்சாங்க. ஆனா அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா வேற வழி இல்லாம அதிமுகவோட 4 தொகுதிகளை வாங்கி கொண்டு அவங்க கூட வந்து கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக இவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து சந்திக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா தேமுதிக சார்பாக சுதீஷ், Vijayakanth, பிரேமலதா இவர்களெல்லாம் வந்து இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்திலேயே வந்து Vijayakanth வந்து பேசாமலே இருந்தாங்க. தற்போது சுதீஷ் வந்து Vijayakanth பத்தி இப்படி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறது வந்து தேமுதிக தொண்டர்களிடம் ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தி தேமுதிக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல தேமுதிக தலைவர் Vijayakanth வந்து ரொம்பவே ஒரு கம்பீரமான மனிதரா வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவரோட குரல் தான் முதலா எழும். தற்போது அவருக்கு போய் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவிலே Vijayakanth வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி தமிழ்நாட்டில் மீண்டும் பழைய மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.